அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income, life time free stay at resort, முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
என்கவுண்டருக்கு முன்னாடி காவல்துறை கிரேட்டர் சென்னை கமிஷனருடைய மாற்றம் ரொம்ப சிக்னிபிகண்டான மாற்றம். arun ips அவர்களுக்கு என்ன இவ்வளவு வேகம் தேவை என்றது எனக்கு புரியவில்லை. Investigation taken away from யூனா taken away from you, hand it over immediately to C B C I D. C B C I D ஏன் வந்து arun ips வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணாம கிரேட்டர் சென்னை போலீஸே வந்து போலீஸ் கஸ்டடி கேட்டு கிரேட்டர் சென்னை போலீஸே போலீஸ் கஸ்டடி வாங்கி போலீஸ் கஸ்டடியில இருக்கக்கூடிய ஒரு நபரை கொடூர குற்றவாளியை வந்து உங்களுக்கு அஞ்சரை மணிக்கு காலையில கொண்டு போற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் எங்க இருந்து வந்தது? தயவு செய்து இந்த சினிமா ஸ்டைல் கதைகள்லாம் அருண் சொல்ல நிறுத்த வேண்டும் என்று மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இவ்வளவு கீழ்த்தரமாக என்னுடைய தமிழக காவல்துறை இறங்குவார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. அவருக்கு அடியில இருந்த அடிஷனல் அடிஷனல் கமிஷனர் நார்த்தும் அடிஷனல் கமிஷனர் சவுத்தையும் மாற்றி விட்டு தான் இந்த encounter நடந்திருக்கு என்பதை நான் குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன். என்கவுண்டர்ல மெயின் அக்யூஸ்டை நீங்க கொலை செய்து விட்டீர்கள் என்றால் எந்த உண்மையை மறைக்கிறீர்கள்? காவல்துறை காவல்துறை காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டாலே கொடுக்க மாட்டாங்க. அருள்மொழி, நாங்க சிசிடிவி ஃபுட்டேஜ், காவல் நிலையத்துடைய சிசிடிவி ஃபுட்டேஜை உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி கொடுங்கன்னு சொன்னா கூட ஐயோ அதெல்லாம் பெரிய இன்வெஸ்டிகேஷன் மேட்டர்னுவாங்க. இன்னைக்கு ஸ்டான்லி மருத்துவமனையில போஸ்ட்மார்ட்டம் நடக்கிற இடத்துல அந்த குடும்பத்தாரை அணுகாமல் இருப்பதற்கு அந்த குடும்பத்தாரை சுத்தி முன்னூறு போலீஸுக்கு மேல போடப்பட்டது எதற்கு காரணம்? எதை மறைப்பதற்காக? ரவுடிசத்துல பொதுவாக ரவுடிஸுக்கு ஆளுங்கட்சியினுடைய பாதுகாப்பு எப்பொழுதும் இருக்கும். ரவுடிஸ் எல்லாம் ஏதோ ஒரு கிரிமினல்ஸ் மட்டும் நினைக்காதீங்க. நான் சொல்றது அருணை ஏன் மாற்றுனீங்கன்னு கேட்கிறேன், ராத்தோரை எதுக்கு கொண்டு போனீங்கன்னு கேட்கிறேன். அதுக்கு பதில் இன்னும் வரலையே. இது உச்ச நீதிமன்றத்துக்கு தீர்ப்பிற்கு மாறாக இல்லையா? இது மாண்புமிகு முதலமைச்சருடைய நாலேஜோட நடக்குதா அல்லது நாலேஜ் இல்லாமல் நடக்குதா என்றெல்லாம் கேள்விகள் இருக்கு.
ஸ்டேட் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று தற்போது நம்முடன் இணைந்திருக்கிறார் மனித உரிமை செயற்பாட்டாளர், பீப்புள் வாட்ச் மூவ்மெண்ட்ல இருந்து மரியாதைக்குரிய திரு henri tiphagne அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், இப்போ நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, திருவேங்கடத்தினுடைய encounter அப்படிங்கிறது ஒரு பேசுபொருளாக உருமாறி இருக்கிறது. அவர் வந்து காவல்துறையினரை தாக்கி தப்பிக்க முயற்சி பண்ணாரு, அதனால அவர் வந்து சுட்டு நாங்க வந்து கொல்ல வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையும் வந்து காவல்துறை தரப்புல கொடுத்திருக்கிறாங்க. முதல்ல இந்த விவகாரத்தை எப்படி பாக்குறது? நீங்க எப்படி மதிப்பீடு செய்றீங்க இந்த encounter ஐ?
அதாவது இந்த encounter ஐ வந்து பல சம்பவங்களோட இணைந்து பேச வேண்டிய அவசியம் இருக்கு. இந்த என்கவுண்டருக்கு முன்னாடி காவல்துறை கிரேட்டர் சென்னை கமிஷனருடைய மாற்றம் ரொம்ப சிக்னிபிகண்டான மாற்றம். அத்துடன் சேர்ந்து காவல்துறை சென்னை கிரேட்டர் சென்னையுடைய ரெண்டு அடிஷனல் கமிஷனர்ஸையும் மாற்றியிருக்காங்க. இந்த பின்னணியில தான் நம்ம இந்த encounter பார்க்க வேண்டியது இருக்கு. மாண்புமிகு முதலமைச்சரும் வெவ்வேறு கட்சியினுடைய தலைவர்களும் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு இறுதி மரியாதை செலுத்திவிட்டு அவருடைய குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறும் பொழுது ரொம்ப நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அளவிற்கு அவர்களெல்லாம் பேசினார்கள் என்பதை பார்த்தோம். நாமும் நம்பினோம். உத்தரவாதமாக நல்ல ஒரு விசாரணை நடக்கும் என்றெல்லாம் கூறினார்கள். ஆனா இப்ப நடக்க அவர் இன்னொன்னு என்ன பண்ண பாசிட்டிவா சொன்னாங்கன்னா, இதை உடனடியாக நான் சிபிசிஐடிக்கு அனுப்புகிறேன் இந்த விசாரணை என்று கூறினார். ஆனால் இப்ப என்ன நமக்கு தெரியுதுன்னா, இது இன்னும் சிபிசிஐடிக்கு போவதற்கு முன்பே மிக வேகமாக கிரேட்டர் சென்னை போலீஸே இதை இன்வெஸ்டிகேஷன் எடுத்துக்கொண்டு சரண்டர் செய்யப்பட்ட அக்யூஸ்ட வந்து அதுல ஒருவரை வந்து போலி அனைவரையும் போலீஸ் கஸ்டடியில நீதிமன்றத்தினுடைய ஆணையின்படி அவர்களே வேகமாக வாங்கி ஒரு இன்வெஸ்டிகேஷனை வந்து சிபிசிஐடிக்கு மாற்றி விட்டார்கள் என்றால் அதை மாற்றி அவங்ககிட்ட விட்டுறணும். போலீஸ் கஸ்டடி வந்து உடனடியா வாங்கணுன்றதான் இப்ப இருக்கக்கூடிய பிஎன்எஸ்எஸ்ல தேவையில்லை. arun ips அவர்களுக்கு என்ன இவ்வளவு வேகம் தேவை என்றது எனக்கு புரியவில்லை. Investigation taken away from யூனா taken away from you, hand it over immediately to C B C I D. C B C I D ஏன் வந்து arun ips வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணாம கிரேட்டர் சென்னை போலீஸே வந்து போலீஸ் கஸ்டடி கேட்டு கிரேட்டர் சென்னை போலீஸே போலீஸ் கஸ்டடி வாங்கி போலீஸ் கஸ்டடியில இருக்கக்கூடிய ஒரு நபரை கொடூர குற்றவாளியா இருக்கட்டும், எனக்கு அதை பத்தி பிரச்சனையே கிடையாது, குற்றவாளி தான். ஆனால் அந்த குற்றவாளி இவர்கள் கஸ்டடியில எடுத்து இவர்கள் கஸ்டடியில் இருக்கும்போது ஒரு குற்றவாளியை எவ்வளவு பாதுகாப்பாக வைக்க வேண்டும் என்ற டைரக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அந்த டைரக்ஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டிய பொறுப்பு இருக்கு. அது போன்ற ஒரு நேரத்துல உனக்கு என்ன ஐந்தரை மணிக்கு காலையில ஒருவரை வந்து ஸ்பாட்டுக்கு கொண்டு போக வேண்டிய அவசியம்? இவ்வளவு கொடூர குற்றவாளியை வந்து உங்களுக்கு அஞ்சரை மணிக்கு காலையில கொண்டு போற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் எங்க இருந்து வந்தது? அதுக்கான என்ன ப்ரொடெக்ஷன் நீங்க எடுத்திருக்கீங்க?
சரி, அவனை வந்து பாதுகாப்பாக கொண்டு போக வேண்டும் அந்த குற்றவாளி என்றால் நீங்க நீதிமன்றத்தில் லீடிங் செயினோட கூட பர்மிஷன் வாங்கிக்கங்க. லீடிங் செயின் போடுறதுக்கு பர்மிஷன் வாங்கல. புதிய பிஎன்எஸ்எஸ் சட்டத்துல இது போன்ற குற்றவாளிகளுக்கு நீங்க ஹேண்ட் கப்ஸ் போடலாம்னு சொல்றாங்க. ஹேண்ட் கப் போட்டதாக நீங்க சொல்லவில்லை. அவரை ஒரு இடத்துக்கு நீங்க கூட்டிட்டு போறீங்க, அவர் ஓடி போய் விட்டார் என்றீங்க. ஓடி போனவர் போய் எப்படி இருந்த இடத்துல வந்து ஆயுதங்கள் இருக்குன்றீங்க. அந்த ஆயுதங்களை வைத்து உங்களை தாக்க முயற்சி செய்தார்ன்றீங்க. தயவு செய்து இந்த சினிமா ஸ்டைல் கதைகள்லாம் அருண் சொல்ல நிறுத்த வேண்டும் என்று மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது தவறு. அவர் பதவியேற்ற அவர் எது போன்ற விஷயங்கள்ல ஈடுபடுவார் என்பதை தன்னுடைய பத்திரிகையாளர் ஸ்டேட்மெண்ட்ல அவர் கொடுத்தது எல்லாருக்கும் தெரியும். ரவுடிசத்தை அவர் எப்படி எப்படி கையாளுவார் என்பதை அவர் தெரிவித்தார். அதை தான் அவர் செய்தார். இதுல encounter என்பது வார்த்தைக்கு இடமில்லை. ஏன்னா கஸ்டடியில இறந்த நபர், encounter ல இறந்ததாக கூறப்படுகின்ற, மோதல் சாவில் இறந்ததாக கூறப்படுபவர் காவல்துறையுடைய கஸ்டடியில, கிரேட்டர் சென்னை போலீஸுடைய கஸ்டடியில இருக்கக்கூடியவரிடம் ஆயுதம் எப்படி கிடைச்சது? அப்படி ஆயுதம் அவருக்கு கிடைக்கிறதுக்கு அவருக்கு அவரை ஒரு ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்காக ஒரு இடத்துக்கு கூட்டு போறீங்கன்னா அஞ்சரை மணிக்கு காலையில ஏன் கூட்டு போறீங்க? அது என்ன டைமிங் அது? அஞ்சரை மணிக்கு காலையில. இது எல்லாமே ஹைதராபாத்ல ஒரு encounter உங்களுக்கு நடந்தது, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. டிஷா மர்டர்ல வந்து இன்வால்வ் ஆன கேங் ரேப் வந்து ஐந்து பேரை ஐந்து பேரை கொலை செய்தது.
ஆமா ஆமா.
ஹைதராபாத் நகரமே கீழே இறங்கி தெருவுல இறங்கி அந்த ஹைதராபாத் கமிஷனரை பாராட்டிய கதைகள்லாம் ஒரு பக்கம் இருந்தது. அது போன்ற பெரிய பாராட்டுகளை
மலர் தூவி வணக்கம் செலுத்துனாங்க, மலர் தூவி வாழ்த்துனாங்க அவங்கள.
ஆமா, அதுக்கப்புறம் இப்போ உச்ச நீதிமன்றம் தலையீடு செய்து ஜஸ்டிஸ் சிர்புர்கர் கமிட்டியை போட்டு அது ஃபேக் encounter என்று நிரூபிக்கப்பட்ட வழக்காகிறது. உச்ச நீதிமன்றத்திலிருந்து போட்டு நிரூபிக்கப்பட்ட வழக்கு. எங்களை போன்றவர்கள் கண்டிப்பாக அந்த நடவடிக்கை எடுப்பதற்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். This is unbecoming of an officer of the rank of Arun. இவ்வளவு கீழ்த்தரமாக என்னுடைய தமிழக காவல்துறை இறங்குவார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. வெள்ளகரை போன்ற ஆட்கள் எல்லாம் செய்யலாம், பாவம் அவங்களுக்கு ஒரு encounter இல்ல, பல என்கவுண்டர்ஸ் இருக்கு. அதனால அந்த ரெப்புடேஷனை மெயின்டைன் பண்றதுக்கு, அந்த சிக்கல்களை மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு encounter மேல ஒரு encounter செஞ்சாதான் துறையில இருக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்ட நபர்கள் அவங்கெல்லாம்.
ஆனா இது போன்ற ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் இது போன்ற பிளானிங்ல அவர்களுக்கு அடியில இருக்கக்கூடிய ரெண்டு ஐஜிசியும் மாத்திட்டு அதான் பாத்துக்கணும். அவருக்கு அடியில இருந்த அடிஷனல் அடிஷனல் கமிஷனர் நார்த்தும் அடிஷனல் கமிஷனர் சவுத்தையும் மாற்றி விட்டு தான் இந்த encounter நடந்திருக்கு என்பதை நான் குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன். தெரிஞ்சுக்குவீங்க, நாங்க காவல்துறைக்கு எதிரானவர்கள் கிடையாது. நல்ல செயல்படக்கூடிய காவல்துறையினரை பாராட்ட வேண்டிய பொறுப்பு மனித உரிமை காப்பாளர்களுடைய, எங்களை போன்ற மனித உரிமை அமைப்பில் இருக்கக்கூடியவருடைய பொறுப்பு இருக்கு. ஏன்னா மனித உரிமை பாதுகாக்க வேண்டும் என்றால் நல்ல காவலர்கள் தான் அதை பாதுகாக்க முடியும். ஆனால் அந்த நல்ல காவலர்கள் எல்லாம் ஒதுக்கிவிட்டு உங்களுக்கு ஏற்கக்கூடியவர்களை மட்டும் வைத்து நாடகம் நடத்தி கொண்டு சென்ற ஒரு encounter இது என்று நான் கூற விரும்புகிறேன். ஒரு encounter ல மெயின் அக்யூஸ்டை நீங்க கொலை செய்து விட்டீர்கள் என்றால் எந்த உண்மையை மறைக்கிறீர்கள்? எந்த உண்மையை வீரப்பனிடமிருந்து நீங்கள் மறைப்பதற்காக
இல்ல, அது எந்த உண்மையை மறைக்கிறாங்க அப்படின்னு தான் எடுத்துக்கணுமா? உண்மையை மறைப்பதற்காக தான் இந்த encounter எடுத்துக்கொள்ள வேண்டுமா?
வேற என்ன ரீசன் இருக்கு? அவரை ஏன் கொலை செய்ய வேண்டும்? இது very clearly not an encounter தெரியுது. அப்புறம் அவர் ஏன் கொலை செய்ய வேண்டும்? ஒரு அக்யூஸ்டை எதுக்கு கொலை செய்ய வேண்டும்? இப்ப ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறார்கள். அந்த உண்மை என்னவென்பது விசாரணையில் தான் தெரியும். அந்த விசாரணை தெரிய வேண்டும் என்ற காரணத்திற்காக தான் சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்ட வழக்கை நீ எதுக்கியா விசாரணை செய்யறதா என்னுடைய கேள்வி. வந்து ரவுடிகள் மேல் அச்சம் கண்டிப்பாக இருக்கு. ரவுடியிசம் நிறுத்தப்பட வேண்டும் என்பது மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு பொது கருத்து. ஆனால் மக்கள் ரவுடிசம் வந்து நீங்க நிப்பாட்டி சுடுங்கன்னு சொல்லி யாரும் சொல்லவில்லை. சட்டத்துல உனக்கு சுடுவதற்கு அதிகாரம் கொடுக்கவில்லை. ஆனால் அதை செய்வேன் என்றுதான் நீங்கள் பதவி ஏற்கக்கூடிய நாட்டில் சொன்னீர்கள். இப்ப நான் கேட்கிற கேள்வி, இந்த encounter க்கு நேரா வந்துருவோம். இந்த encounter ல உங்களுக்கு விசாரணை செய்யக்கூடிய நிலையில எங்க வந்தீங்க நீங்க? விசாரணை தான் சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டதுன்னு சொல்லியாச்சு இல்ல, உடனே சிபிசிஐடிக்கு மாற்ற வேண்டியதானே? ஏன் நீங்கள் அவரை கஸ்டடியில எடுத்து கொண்டு போய் பதினோரு பேர் கஸ்டடியில எடுத்தவர் இவரை மட்டும் கொண்டு போனீங்களா? இவர் கொண்டு போன இடத்துல ஓடி போய் விட்டாராம். இதெல்லாம் ஒரு முறையான விசாரணை நடந்தால் இந்த உண்மைகள்லாம் வெளியே வரும் என்பது மறந்துவிட வேண்டாம். முறையான விசாரணையை என்னை பொறுத்தவரை மாண்புமிகு முதலமைச்சர் அவர் சில நாட்களுக்கு முன்பு நியமனம் செய்ய செய்த மாநில மனித உரிமை ஆணையத்தினுடைய தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஜஸ்டிஸ் மணிக்குமார் ஐ அவர்கள் கேரள உயர்நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்றவரை இப்ப இங்க எஸ்எச்ஆர்சி உடைய சேர்மனாக நியம நியமித்திருக்கிறார். மறைப்பதற்கு நமக்கு ஒண்ணுமே இல்லை என்றால் உங்க எஸ்ஹெச்ஆர்சி அதை அதை விசாரிக்கட்டும்,
இல்ல என்னன்னா இது மக்கள் மத்தியில ரவுடிகள் வந்து ரவுடிகளை அரசு ஒடுக்குறாங்க, ரவுடிகளை அரசு வந்து ஒடுக்கிட்டு இருக்காங்க ஒரு எண்ணத்தை வந்து உருவாக்கும்.
உங்க எஸ்ஹெச்ஆர்சி விசாரிக்கட்டும். இது உண்மையான encounter.
இது ரவுடிசத்தை குறைக்கும் அப்படிங்கிற ஒரு மனோநிலை வந்து காவல்துறைக்கு இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
காவல்துறை காவல்துறை காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டாலே கொடுக்க மாட்டாங்க. அருள்மொழி, நாங்க சிசிடிவி ஃபுட்டேஜ், காவல் நிலையத்துடைய சிசிடிவி ஃபுட்டேஜை உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி கொடுங்கன்னு சொன்னா கூட ஐயோ அதெல்லாம் பெரிய இன்வெஸ்டிகேஷன் மேட்டர்னுவாங்க. இங்க இன்வெஸ்டிகேஷன்ல செக்யூர் பண்ணிருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்குல்ல, நான் பார்த்திருக்கேன்ல. ரவுடிசத்தை வெளியே, ரவுடிசத்தை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சென்னை மாநகரத்தினுடைய கமிஷனர் அவருடைய இன்வெஸ்டிகேஷன் டீம் கேதர் பண்ணிருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் எப்படி வெளியே விடுறாங்க? மக்கள் மத்தியில ஒரு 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 பொது கருத்தை உருவாக்க விரும்புகிறார்கள். இது இது போன்ற கொடூர வழக்குகளில் ஈடுபட்டவர்களை வேற வழியே கிடையாது. இது போன்ற encounter சாவுகள்ல தான் முடித்தால்தான் ரவுடிசத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும் என்ற ஒரு பொது புத்தியை உருவாக்குகின்ற ஒரு தவறான பாதையில் ஒரு உயர் காவல்துறை அதிகாரி சென்று கொண்டிருக்கிறார். தயவு செய்து இந்த பாதையில் போனவர் யாரும் சக்சீட் பண்ணது கிடையாது. அதுக்காக தான் நான் அந்த ஹைதராபாத் எக்ஸாம்பிளை காட்டினேன்,
எஸ்.
வெள்ளதுரை எக்ஸாம்பிளை காட்டல. ஈக்குவலா இருக்கக்கூடிய ரேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு ஐபிஎஸ் ஆபீசருடைய எக்ஸாம்பிளை நான் காட்டினதுக்கு காரணம் அதனாலதான். இது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட வழக்காக மாறினால் எல்லா உண்மைகளும் வெளியே வரும். கண்டிப்பாக ஏதோ ஒரு உண்மையை மறைப்பதற்கு ஏதோ ஒரு நபருடைய கட்டளையுடன் நடந்திருக்கக்கூடிய விஷயமாக தான் இது இருக்கும் என்பது என்னுடைய யூகம். அதை நான் இப்ப சொல்றேன். நாங்க இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர்ஸ் கிடையாது. ஆனா மாநில மனித உரிமை ஆணையம் இது போன்ற புகார்கள் பெற்றால் விசாரிக்க வேண்டிய ஆணையம். நான் கேட்கிறேன், நீங்க ஒரு ஒரு encounter ல போட்டுட்டீங்க, போட்ட பிற்பாடு போஸ்ட்மார்ட்டம் எப்படி நடக்கணும்ன்றதெல்லாம் இன்னைக்கு வந்து அறிவிக்கப்பட்ட ஒரு தீர்ப்பின்படி நடக்குது. சந்தோஷ் வர்சஸ் மதுரை கலெக்டர் என்ற வழக்கில் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பின்படி நடக்கணும். நேற்று அவரை encounter ல போட போகும்போது உங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு முன்னூறு போலீஸ் பாதுகாப்பு கிடைக்கல. இன்னைக்கு ஸ்டான்லி மருத்துவமனையில போஸ்ட்மார்ட்டம் நடக்கிற இடத்துல அந்த குடும்பத்தாரை அணுகாமல் இருப்பதற்கு அந்த குடும்பத்தாரை சுத்தி முன்னூறு போலீஸுக்கு மேல போடப்பட்டது எதற்கு காரணம்? எதை மறைப்பதற்காக? இதெல்லாமும் பொதுமக்கள் பார்க்கிறார்கள். பொதுமக்கள் சில விஷயத்தில் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறார்கள். ஆனா சில விஷயங்களை வந்து they are able to see. எனக்கு வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தமிழகத்தில் இருக்கக்கூடாது என்று விரும்புவான், இந்த ஆட்சி அதை செய்ய விரும்புகிறது என்று நம்புவான்.
ஆனால் அதனால காவல்துறை இது போன்ற encounter சாவுகள்ல வந்து என்கவுண்டர்கள் என்று கூறி நபர்களை சுட்டுக் கொள்வது மூலமாக நீங்க ரவுடிசத்தை நீங்க குறைக்கவே முடியாது. ரவுடிசத்துல பொதுவாக ரவுடிஸுக்கு ஆளுங்கட்சியினுடைய பாதுகாப்பு எப்பொழுதும் இருக்கும். ரவுடிஸ் எல்லாம் ஏதோ ஒரு கிரிமினல்ஸ் மட்டும் நினைக்காதீங்க. இந்த கிரிமினலைசேஷன் ஆஃப் பாலிடிக்ஸ்னு ஒண்ணு இருக்கு. அந்த கிரிமினலைசேஷன் ஆஃப் பாலிடிக்ஸ்ல பாலிட்டிஷியன்ஸுடைய பாதுகாப்பு இல்லாமல் ரவுடிஸ் இருப்பது கிடையாது. There are police officers, நான் அதையும் வந்து ஓப்பனா சொல்ல விரும்புறேன், who are extremely careful. இந்த கிரிமினலைசேஷன் ஆஃப் பாலிடிக்ஸை புரிந்து அந்த பாலிடிக்ஸ்குள்ளாக இல்லாம கிரிமினல்ஸை மட்டும் ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லி முறையாக செயல்படக்கூடிய தரமான காவல்துறை அதிகாரிகளும் தமிழகத்தில் இருக்கிறார்கள். ஆனால் பாலிட்டிஷியன்ஸோட பாதுகாப்பை வளர்த்து ரவுடிஸை பாதுகாக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளும் இருக்கிறார்கள். இந்த ரெண்டு வித்தியாசப்படுத்த வேண்டியது இருக்கு. நான் எல்லா காவல்துறை அதிகாரிகளும் ஒரே பெட்டியில போட நான் தயார் இல்லை. அப்படி செய்தேன் என்றால் நல்ல நேர்மையாக செயல்படுகின்ற காவலர்களை நாமே அவமதிக்கக்கூடிய செயலாக மாறிவிடும். எல்லா காவலர்களையும் தவறு என்று சொல்வது தப்பு. Rowdies have to be handled, but they have to be handled as per rule of law. சட்டத்தின் ஆட்சியை பயன்படுத்துங்க. பிஎன்எஸ்எஸ் சட்டம் இப்பதாங்க வந்தது. அந்த சட்டத்துல ஹேண்ட் கஃப் போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இல்லைங்க. அந்த சட்டத்துல குறிப்பிட்டு கூறியிருக்கிறாங்களே, பல வழக்குகள் உள்ள நபர் ஹபிச்சுவல் அஃபெண்டரா இவர் டிக்ளேர் பண்ணப்பட்டிருந்தா பண்ணலாம். இவர் பண்ணப்படலைன்னா பல வழக்குகள் உள்ள நபர். ஏன் நீங்க போலீஸ் நீங்க தானே வாங்குனீங்க? கஸ்டடி வாங்கும் போதே சொல்லியிருக்க வேண்டாமா, இந்த குற்றவாளிகளை நாங்க வெளியே கொண்டு போகும்போது நாங்க லீடிங் செயின் போட்டு தான் கொண்டு போவோம், ஏன்னா they are extremely dangerous people நீங்க சொல்லியிருக்க வேண்டாமா? இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு போஸ்ட்மார்ட்டம் நடக்கும் போது முன்னூறு போலீஸ் வைக்கிறதுக்கு அதிகாரம் உள்ள ஒரு கமிஷனர் போலீஸ் போலீஸ் கஸ்டடி எடுக்கும் போது ஏன் அதை செய்யல? All this points out at something suspicious.
நிச்சயமா சார். இறுதியாக நிறைவாக ஒரு கேள்வி.
நான் இப்ப
இது இந்த ஆட்சிக்கோ அல்லது அரசுக்கோ நெருக்கடியை உருவாக்குமா அல்லது மக்கள் மத்தியில ஒரு பாசிட்டிவான ஃபீலை உருவாக்குமா? ஏன்னா இப்போ உங்களை போன்ற ஒரு குரல் கொடுக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா பல சில முன்னாள் காவல்துறை அதிகாரிகள் வந்து நாங்க இந்த மாதிரி பண்ணிருக்கிறோம், ஆனா சில பேர் மனித உரிமையாளர்கள்னு வந்து எங்களையே வந்து திட்டுவாங்க அப்படின்லாம் உங்களுக்கு எதிரான சில பேச்சுகளையும் பேசுறத பார்க்க முடிகிறது. மக்கள் மத்தியில அரசு மீதான பார்வை எப்படி இருக்கும்?
நான் சில நான் வந்து இதை அரசியல் படுத்த விரும்பவில்லை. நான் முதல்ல அதை தெளிவுபடுத்த விரும்புறேன்.
எங்களை போன்றவர்கள் பேசுவதன் மூலமாக எதையும் அரசியல் படுத்த விரும்பல. எப்படி வந்து கிரிமினலைசேஷனை அரசியல் படுத்தக்கூடாதோ அதே மாதிரி மனித உரிமை பணியில அரசியல் படுத்தக்கூடாது. இந்த மாதிரி அரசியல் படுத்த அரசியல் கட்சிகள் சார்ந்த ஒரு கட்சியும் அடுத்த கட்சிக்கும் மோதுவது, ஆளும் கட்சிக்கோ எதிர்கட்சிக்கோ மோதுவதற்கு சில சம்பவங்களை தூண்டி விடுறது, இது எங்களுடைய போக்காக எப்பொழுதும் இருக்கக்கூடாது என்று நாங்கள் கவனமாக இருக்க விரும்புகிறோம்.
கண்டிப்பா. கட்டாயம்.
ஆனால் சில ஓய்வு பெற்ற சில ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் அவர்கள் சில சேனல்ல எங்களை போன்றவர்கள் பெயர் சொல்லாமல் நீங்கள் சொன்ன மாதிரியே பேசி, எங்களை மட்டும் சொன்னா கூட பிரச்சனை கிடையாது. ஏன்னா வாழ்க்கை ஃபுல்லா நாற்பது வருஷமா இது போன்ற சில ஓவாத காவல்துறை அதிகாரிகளை பார்த்தவர்கள் நாங்கள். நேர்மையான காவல்துறை அதிகாரிகளை பார்த்து நான் பாராட்டியவன். இது போன்ற சேனல்ஸ்ல வர்ற போ அதிகாரிகள் பார்த்திருக்கேன். ஆனா இப்போ அவங்க லிமிட்டை தாண்டி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஓய்வு பெற்ற நீதிபதிகளை பற்றியும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அவங்க பெரிய பேச்சாளர்களா மாறிட்டாங்க. That will not protect the rule of law of the state. அது இப்ப ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சியினுடைய மாண்பை காப்பாற்றாது.
ஓகே.
அது மாதிரி ஸ்டேட்மெண்ட். நாங்க கிரிட்டிக்கலா இருக்கிறோம்னா இந்த ஆட்சி கவிழ்வதற்காக பேசுகிறோம் என்று தயவு செய்து நினைக்க வேண்டாம். அதனாலதான் நான் சொன்னேன், இது போன்ற சம்பவங்கள்ல வந்து மாண்புமிகு முதலமைச்சருடைய கவர்னன்ஸ் ஸ்டைல் எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு நீங்களே இதை ரெஃபர் பண்ணுங்க. அதுதான் அதுதான் நீங்கள் ஆம்ஸ்ட்ராங்குடைய வீட்டுல போய் வருத்தம் தெரிவித்து, உங்களுடைய ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்து, அந்த குடும்பத்திற்கு நீங்கள் எவ்வளவு நம்பிக்கை கொடுத்தீர்களோ அந்த நம்பிக்கையை மறுபடியும் பெற வேண்டும் என்றால் அந்த நம்பிக்கை உங்கள் கையில் தான், நீங்கள் தான் செய்ய வேண்டும். அதற்கு ஒரு வழிதான் உங்களுடைய மாநில மனித உரிமை ஆணையம் இருக்கு. அதுல சாதாரண நபரை நீங்கள் தலைவராக போடவில்லை. ஒரு ஓய்வு பெற்ற கேரள உயர் நீதிமன்றத்தை முன்னாள் தலைமை நீதிபதி, தமிழகத்தை சார்ந்தவர், அவருடைய தகப்பனார் இதே தமிழகத்தில் இருக்கக்கூடிய எஸ்எச்ஆர்சியில ஒரு ஒரு மெம்பராகவும் இருந்த ஜஸ்டிஸ் சுவாமிதருடைய மகன் அவர், நல்ல அனுபவமிக்கவர். அவரிடம் ஒப்படையுங்கள், அவரிடம் உத்தரவாதம் கொடுங்கள். உங்களுக்கு எவ்வளவு போலீஸ் வேணுமோ அவ்வளவு போலீஸ் உங்க இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு நான் கொடுக்க தயார் என்று சொல்லுங்கள். அது இந்த அரசாங்கத்துடைய நிலைப்பாட்டை வித்தியாசப்படுத்தும். So we we don't need to politicise. ஆனா போலீஸ் இப்படி செய்யறது வந்து எங்களை போன்றவர்கள் கண்டிப்பாக இந்த போலீஸை வந்து மற்றவர்களோடு வித்தியாசப்படுத்த வேண்டும் என்றால் கண்டிப்பாக கடுமையான வார்த்தைகள் வைத்துதான் வித்தியாசப்படுத்த முடியும்.
எஸ்.
நேர்மையாக ஒரு காவல்துறையாக இருக்கிறது ரொம்ப கடினமான ஒரு பணி என்பதை நான் இந்த நேரத்தில் பெருமையுடன் கூறுகிறேன். நேர்மையாக இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் மிக ஏழ்மையான வாழ்க்கை வாழ்வதற்கு தயார் நிலையில் இருந்து எந்த விளம்பரமும் இல்லாமல் பணி மட்டும்தான் அவருடைய இலக்கு என்று பணி செய்கின்ற மூத்த காவல்துறை அதிகாரிகளும் சாதாரண காவல்துறை அதிகாரிகளும் இருக்கிறார்கள். அதனாலதான் சட்டத்தின் ஆட்சி நீ தூக்கி நீக்கப்படுகிறது. ஆனால் ரவுடியிசம் ஒழிக்க வேண்டும் என்பதில் பொதுமக்களுடைய பொது கருத்து உண்மை. அதை நிறுத்த வேண்டும் என்றால் ரவுடிஸுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இருக்கக்கூடிய உறவு இருக்கக்கூடாது. ரவுடிஸை கண்ட்ரோல் செய்கிறோம் என்று சொல்லுகின்ற காவல்துறை அதிகாரிகளை இது போன்ற இடங்களில் அவசர அவசரமாக கொண்டு நியமனம் செய்வது ஆட்சியாளர்கள் செய்யக்கூடாது. நல்ல ஆபீசர்ஸை சென்னையிலிருந்து நீங்க வெளியே எடுத்திருக்கிறீர்கள். அது வந்து that is a blot on the government, that is a dark spot on the government.
நிச்சயமா.
அதுதான் எனக்கு வருத்தம், உண்மையான வருத்தம் அதுதான். உச்ச நீதிமன்றத்துடைய பிரகாஷ் சிங் வழக்கு என்ன கூறுகிறது என்பது நான் ஹோம் செக்ரட்டரிக்கு நான் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, டிஜிபிக்கு நான் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. டிஜிபிக்கு தெரியும், அவர் நியமிக்கப்படும் பொழுது அவளுக்கு இரண்டு இரண்டு ஆண்டுகள் டென்யூர் இருக்கணும்னு சொல்லி இதே பிரகாஷ் சிங் ஜட்மெண்ட் பட்டது. அதனால அவருக்கு ரெண்டு வருஷம் பட்டது. அதே தீர்ப்பில் அருள்மொழி அதே தீர்ப்பில் இது போன்ற ஐஜி ரேங்க்ல இருக்கக்கூடியவர்கள், ஆபரேட்டிவ் ஆபீசர்ஸா இருக்கக்கூடியவர்கள், D I Gs, S Ps, commissioner of police, additional commissioner of police, station house officers இரண்டு ஆண்டுகள் அந்த பொசிஷன்ல இருக்கணும்னு அதே தீர்ப்புல கூறுறாங்க. இதுக்கு மட்டும் அந்த தீர்ப்பை ஃபாலோ பண்ணிட்டு, டிஜிபிக்கு மட்டும் அந்த தீர்ப்பை ஃபாலோ பண்ணிட்டு, சென்னை கிரேட்டர் சென்னை கமிஷனருக்கு ஏன் நீங்க அதை ஃபாலோ பண்ண ஆட்சியில பொறுப்பா இருக்கக்கூடிய ஹோம் செக்ரட்டரி பதில் சொல்ல வேண்டாமா? சீஃப் செக்ரட்டரி பதில் சொல்ல வேண்டாமா? இல்ல உங்களுக்கு உங்களை தாண்டி இது போன்ற டிரான்ஸ்பர்ஸ் நடந்ததா? அந்த டிரான்ஸ்பர்ஸ் எங்க நடந்தது என்றெல்லாம் பொது வேலை பொது மேடைகளில் பொதுமக்கள் பேசுகிறார்கள். ஆகவே அருண் உடைய நியமனத்தை பார்க்காமல் இந்த encounter பேச முடியாது. அருண் கொண்டு வந்து உட்கார வைக்கப்பட்டிருக்கிறார். அவர் ஏன் நியமனம் செய்யப்பட்டார்? நியமிக்கப்படும் பொழுது அந்த இடத்துல உட்கார வைக்கும் போது அவர் என்ன பப்ளிக்கு சொன்னார், அதுதான் அவர் செய்திருக்கிறார். ரவுடிஸ் ரவுடிசம் மூலமாக
இல்ல, நீங்க சொல்றத பார்த்தா encounter பண்ணணுன்றதுக்காகவே அருண் அவர்களை நியமிச்ச மாதிரி சொல்றீங்க.
நான் சொல்றது அருணை ஏன் மாற்றினீங்கன்னு கேட்கிறேன், ராத்தோரை எதுக்கு கொண்டு போனீங்கன்னு கேட்கிறேன். அதுக்கு பதில் இன்னும் வரலையே. இது உச்ச நீதிமன்றத்துக்கு தீர்ப்பிற்கு மாறாக இல்லையா? அப்போ ஒவ்வொரு மாமலையும் ஒரு ஆள் ஒரு மர்டர் ஆன பிற்பாடு அந்த கமிஷனர் எஸ்பி இதுதான் உச்ச நீதிமன்றம் சொல்லுச்சா? டிஜிபியை நீங்க டிரான்ஸ்பர் பண்ண முடியாது இல்ல, ஏன்னா அவருக்கு டென்யூர் இல்ல. அதே டென்யூர் எல்லா ஆபரேஷன் பொசிஷன்ஸ்ல இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ் கூட ஏன் எல்லாரையும் அவசரம் அப்படி சென்னையில மட்டும் மாத்தினால் பிரச்சனை வரும்ன்றக்காக ஐஜிஸ் ரீஷஃபிள் மாதிரி நீங்க ஒவ்வொரு முறையும் செய்கிறீர்கள்.
ஆமா ஆமா.
இது மாண்புமிகு முதலமைச்சருடைய நாலேஜோட நடக்குதா அல்லது நாலேஜ் இல்லாமல் நடக்குதா என்றெல்லாம் கேள்விகள் இருக்கு. என்னை போன்ற எல்லோரும் கேட்க மாட்டார்கள். நான் கேட்கக்கூடிய நிலை என்ற காரணத்திற்காக கண்டிப்பாக கேட்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு. பேசுறேன் என்ற காரணத்திற்காக தயவுசெய்து திமுக எதிராக பேச ஆரம்பித்து விட்டார் என்றெல்லாம் சில பேர் யாரெல்லாம் போடுவாங்க. அந்த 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 கலாச்சாரத்தை விட்டு வெளியே நிற்கக்கூடியவர்கள் நாற்பது ஆண்டுகளாக இந்த உண்மைகளை பேசிக் கொண்டிருக்கிறார். அதனால பேசுறோம்.
நான் எழுப்புகின்ற கேள்விகள் சரியான கேள்விகளா என்று சிந்திப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். அதனால பேசுறேன். என்னைக்கு அந்த நம்பிக்கை எனக்கு விட்டு போகுதோ பேச மாட்டேன். ஆனா நம்பிக்கை இருக்கு, அவங்க செய்வார்கள் என்று. அப்படி அவர்கள் திருத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் அவருடைய கூட்டணி கட்சிகள் இது எழுப்ப வேண்டும். கூட்டணி கட்சிகளுடைய மனசாட்சி பேசப்பட வேண்டும், வெளியே பேசுகின்ற மனசாட்சியா மாற வேண்டும். என்னுடைய நான் மதிக்கின்ற விசிகே கட்சியினுடைய மூத்த தலைவர், பாசத்துடன் நான் நேசிக்கின்ற திருமாவளவன் மாண்புமிகு முதல்வர் அவர்களிடம் போய் இந்த வழக்கு சம்பந்தமாக எந்தெந்த ஆங்கிள் பேச வேண்டும் என்றெல்லாம் கூறியிருக்கிறார். அவர்களை போன்றவர்கள் இந்த திருவங்கடத்தினுடைய encounter சார்ந்து இருக்கக்கூடிய மனதில், அவர்களுடைய மனதில் என்னுடைய நான் எழுப்புகின்ற கேள்விகள் எனக்கு மட்டும் எழுப்புறது நான் சொல்லல. சிபிஎம்ல இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த கேள்விகள் கண்டிப்பாக இருக்கும், சிபிஐல இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும், விசிகால இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும், தமுமுக இருக்கக்கூடிய பேராசிரியர் ஜவஹர்லாலுக்கு கண்டிப்பாக இருக்கும். என்னை விட அவர்கள்லாம் மனித உரிமையை அதிகமாக நேசிக்கக்கூடியவர்கள், போற்றக்கூடியவர்கள். அவர்களும் இது சார்ந்த விஷயங்களில் யோசித்து இந்த ஆட்சிக்கு எழுப்ப வேண்டிய கேள்விகளை சரியான நேரத்தில் எழுப்ப வேண்டும் என்று மிக பொறுப்புடன் மரியாதையுடன் இந்த உங்க சேனல் மூலமாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா சார். ரொம்ப தெளிவாக ஆழமாக இந்த thiruvengadam encounter குறித்தான மற்றும் ஆம்ஸ்ட்ராங் கொலையை சுற்றி நடக்கக்கூடிய பல சம்பவங்களை ஒட்டி உங்களுடைய கருத்தை தெரிவிச்சிருந்தீங்க. எங்களுக்காக ஒரு வருகனையும் கருத்திலும் அளித்தமைக்கு மிக்க நன்றி.
Thank you, thank you, thank you.